வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நம்மளும் நல்லா இருக்கிறோம். நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள ஹாப்பியா இருக்குது. சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், சில பேருக்கு புரியாம இருக்கும், பல பேருக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேம்மா, சரி, இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போற விடயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, 2 நாட்களுக்கு அப்புறம் மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்களுடைய ரீசன்ட் அப்டேட். சும்மா சொல்லக்கூடாது, ரவீனா அவர்களுடைய டான்ஸ் வந்து சில பேர் பிறக்கும் போதே அந்த அந்த டான்சராக பிறப்பாங்க, நடிகராக பிறப்பாங்க, அவங்க இதுக்காகத்தான் பிறந்திருப்பாங்க, இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னுவாங்கல்ல. சத்தியமா ரவீனா அவர்களுடைய அந்த டான்ஸ்ன்றது வந்து ஒரு ட்ரீட் மக்களை, சத்தியமா, சரிங்களா? பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்களுடைய வைப்ஸே வந்து வேற மாதிரி இருக்கும். என்னங்கடா ஹீரோயினை போடுறீங்க, ரவீனாவை போடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, ரவீனா அவர்கள் அண்ட் ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள் ஃபேமிலி அவங்க பண்ண சம்பவம். ஸோ அதை வந்து ஒரு அப்டேட்டு. அப்புறம் மணி மாஸ்டர் அவர்கள் சத்தியமா தலைவர் வந்து வெளிநாடுகளுக்கு போறாரு, அதுக்கு எல்லா இடமும் போறாரு. ஆனால் பிக் பாஸுக்கு அப்புறம் அவர் ஒரு இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் போய்க்குள்ள, அது 2 மாசமோ 3 மாசமோ, அவர் வந்து ஒரு இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் போய்க்குள்ள அங்கே அவருக்கு கிடைக்கிற மரியாதைகள் அது வேற மாதிரி. ரீசெண்டாக ஒரு மரியாதை கிடைச்சிருக்கு, அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது பிரதீப் அவர்கள் பிக் பாஸ் 7 தமிழோட வின்னர், ரியல் வின்னர். ஸோ சாதாரண மக்கள் இருந்து பெரிய விஐபிஎல் வரைக்கும், ஈவன் பிக் பாஸுக்குள்ள போனவங்க முதல் பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ் வரைக்கும் சொல்றது பிக் பாஸ் 7 தமிழோட வின்னர் யாரு? பிரதீப் ஆண்டனி. அதுல எந்த மாற்றமுமே இல்லை. ஒரு நபர் 35 நாட்கள் அந்த ஷோவை மாற்ற முடியுமானா மாத்தி காமித்தவர் தான் மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள். அவருக்கு துரோகத்தை நடத்துகிற நபர்கள் வந்து இப்போ என்ன சொல்லலாம், அவர்களை பற்றிய உண்மைகள் எல்லாம் வெளியில வந்து அந்த காலமே வச்சு செய்யும் அப்படின்னுவாங்கல்ல, அப்படியான விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஸோ பிரதீப்புக்கு கிடைக்கின்ற வெற்றி அப்படித்தான் நான் இதை வந்து பார்க்குறேன். அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் ஜனனி அவர்கள் Bigg Boss 7 Bigg Boss 6 Tamil. ஆக்சுவலாக ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸுக்குமே ஒரு வெற்றி மகள், வெற்றி மகன் அப்படின்னு கவின் இருக்காரு. பட் இது வரைக்கும் வெற்றி மகள் அப்படின்னு யாருமே வரல. பெண்கள் வந்து இது வரைக்கும் பிக் பாஸுக்குள்ள அச்சீவ் பண்ணது ரொம்ப கம்மி. அதுவும் முகம் தெரியாம வந்து அச்சீவ் பண்ண நபர்கள்னா ஜனனி அண்ட் லாஸ்லியா தான். முக்கியமாக அதில் நம்பர் 1 ஜனனி அவர்கள். அவங்களுடைய படம் வர இருக்கின்ற படம் தொடர்பான ஒரு அப்டேட். ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ரவீனா அவர்கள். ஸோ அவங்க கேரளாவுக்கு போயிருந்தாங்க. அங்கே அவங்க போகிற வழிகளில் அவங்கள மீட் பண்ண நபர்கள் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய இமெயிலில் ஆஃப்டர் லாங் டைம் ஜனனி அவர்களுக்கு வந்து சீசன் 6 வந்து நம்ம ரிவ்யூ பண்ணி முடிச்சதுக்கப்புறம், அந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு ஜூன் வரைக்குமே கிட்டத்தட்ட ஜனனி அவர்களுடைய அப்டேட், ஜனனி இங்கே போனாங்க, அங்கே போனாங்க, ஜனனி இந்த படத்தில் நடிக்கிறாங்க, இந்த ஃபோட்டோஷூட்டில் நடிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு வந்து இன்ஸ்டாகிராமும் சரி, முக்கியமாக இமெயில், பர்சனல் இமெயிலும் சரி, நிறைய இது வந்து நமக்கு வந்து வரும் அவங்கள பற்றி அப்டேட். அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த சீசன் 7லன்னா ரெண்டு பேரை பற்றி அப்டேட் வந்து டெய்லி வந்து ஒன்றே இருக்கும். ஒன்று வந்து ரவீனா அவர்கள், இன்னொன்று மணி அவர்கள். மணி அவர்கள், ரவீனா அவர்கள், மவீனா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுடைய ரசிகர்கள், சகோதரிகள் ஆல் ஓவர் the world இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அப்டேட் வந்து நமக்கு தந்துகொண்டே இருப்பாங்க. இங்கே பார்த்தோம் ப்ரோ, இங்கே பார்த்தோம் ப்ரோ, இங்கே செல்ஃபி எடுத்தோம் ப்ரோ அப்படின்ற மாதிரி. அப்படி கேரளாவில் இருக்கிற ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள், நம்மளுடைய சகோதர சகோதரிகள் பல பேர் வந்து நமக்கு வந்து அவங்க கேரளா போனதுல இருந்து இப்போ வரைக்கும் அவங்கள பார்த்தோம், வீடியோ எடுத்தோம். சில பேர் ரீல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க அவங்க கூட. ஸோ அந்த மியூசிக் எல்லாம் போட்டு வெறித்தனமாக இருந்துச்சு. நம்ம முக்கியம் பல பெண்கள் அவங்கள கொண்டாடுறாங்க. இதுதான் உண்மையான வெற்றி. ஸோ குழந்தைகள், எதிர்கால டான்சர்ஸ் பல பேர் அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க, பல பேர் மீட் பண்ணுறதுக்கு காத்திருக்காங்க. ஸோ இப்படி ஒரு பக்கம் அவங்கள பற்றி அப்டேட் வந்து கொண்டிருக்கக்குள்ள இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ரீல் ஒன்று, I think after long time ஒரு என்ன சொல்லலாம், ஒரு மாதம் இருக்குமென்னு நினைக்கிறேன், அந்த அவங்களுடைய ஆஃப்டர் பிபி ஜோடிகளுக்கு அப்புறம் அது அவங்கள தனியாக பார்க்கக்குள்ள, அதுவும் வந்து ஒரு ரீலில் வந்து பார்க்கக்குள்ள அது அனதர் லெவல் கொண்டு போச்சு. இன்னைக்கு போட்ட ரீலை வந்து பாருங்க, எக்கச்சக்கமான பேர் அந்த பாட்டுக்கு, எக்கச்சக்கமான பேர், ஒரு நடன கலைஞர்கள் இருந்து சாதாரண நபர்கள் பல பேர் வரைக்கும் அதுக்கு நடனம் போட்டிருக்காங்க, ரீல் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே இந்த பொண்ணு பண்ணக்குள்ள அது அனதர் லெவல் சத்தியமா. இந்த பாட்டுக்கு ஹீரோயின் யாருன்னு எனக்கு தெரியல, ஹீரோயின் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இது ஃபதில் பாசில் அவர்களுடைய பாட்டு அப்படின்னு நினைக்கிறேன், அவருடைய ரீசெண்டான ஒரு படம். பட் அதில் வந்து ரவீனா அவர்கள் பெஸ்ட்டுங்க, ஒரிஜினலை பீட் பண்ணது அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் ரிப்பீட் மூடு அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ஐயோ முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. வேற லெவல் மாஸ் பண்ணிட்டாங்க, அது வேற மாதிரி. அது பார்த்தவர்களுக்கு தான் அதோட அருமை புரியும். ஸோ தொடர்ந்து ரவீனா அவர்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, தொடர்ந்து ரீல் பண்ணுங்க, டான்ஸ் பண்ணுங்க. ஸோ அவங்க வந்து ஒரு நடன ஒரு டான்ஸராக போன் ஆகியிருக்காங்க, சரிங்களா? She is great, waiting for அவங்களுடைய படங்களோட அப்டேட். ஸோ இப்படியான டேலண்ட் உள்ள நபர்களை படங்களில் ஹீரோயினாக போடுங்க. கண்டிப்பாக அந்த படத்துக்கும் ஃபேன் பேஸ் இதுலையும் சரி, திறமையின் அடிப்படையிலும் சரி, அந்த படத்துக்கு போடுற காசு டபுளாக வந்து எடுக்கலாம். ஸோ ஓகே, ரவீனா அவர்களை படங்களில் பார்க்க வெயிட்டிங். இது ரவீனா அவர்கள் தொடர்பான அப்டேட். அண்ட் இன்னொன்று, ரவீனா அவர்களுக்கு ரவீனாவோட ஃபேன்ஸ் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. சின்ன குழந்தையிலேருந்து அவங்க அச்சீவ் இப்போ வரைக்கும் அச்சீவ் பண்ண வரைக்கும் அப்பா இல்லாமல் இந்த விதமான ஒரு செலிபிரிட்டி பேக்ரவுண்டும் இல்லாமல் தன்னைத்தானே செதுக்கின நபர் ரவீனா அவர்கள். அதை பார்க்கக்குள்ள ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒருத்தருடைய க்ரௌத்தை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது, அதில் லெசன் எடுத்துக்கணும், பாடம் எடுத்துக்கணும். நான் அப்படி தான் படிச்சு கொண்டிருக்கேன் பல பேர்கிட்ட. ரவீனா அவர்கள்ட்ட கற்றுக்கிட்டது அந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, எதையுமே மனசில் போட்டு வச்சுக்காம கடந்து போகிறது. சல்யூட். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மணி மாஸ்டர் அவர்கள், நான் வழக்கமாக சொல்கிறபடியே தான் பிக் பாஸ் தமிழில் இது வரைக்கும் எந்த வின்னருக்கு கூட கிடைக்காத பெருமைகள் ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் கிடைச்சதுன்னா மணி அவர்கள் தான். கடல் தாண்டி அவருக்கான இன்விடேஷன், வரவேற்புகள், சீஃப் கெஸ்ட்னு கிடைச்சி கொண்டிருக்கு. ஜூலை மாதம் ஆஸ்திரேலியா போகிறாங்க சீஃப் கெஸ்ட்டாக. 20ஆம் தேதி ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு அவர் சீஃப் கெஸ்ட்டாக போகிறாரு. ஸோ இப்போ வந்து ஏதோ ஸ்டார் பக்ஸோ ஏதோ ஒரு இடத்துக்கு போயிருக்காரு for the first time after Bigg Boss 7 Tamil. அங்கே அவருக்கு வந்து வரவேற்புகள், ஃபோட்டோக்கள், அப்புறம் அந்த ஒரு கேக் வெட்டுதல் அப்படின்ற மாதிரி அவரை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அவரை வின்னர் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் ரியல் விக்டரிமா. 24 மணி நேரம் நம்மளுடைய மனசை மக்கள் படித்தார்கள், அதன் மூலம் எத்தனை பேர் ரசிக்கிறார்கள் அப்படி என்பதுதான் முக்கியம். அது வந்து மணி அவர்களுக்கும் ரவீனா அவர்களுக்கும் இந்த சீசன் 7 அதிகமாக கிடைச்சிருக்கு. பிரதீப் ஆல்வேஸ் வின்னர். சரிங்களா? பிரதீப், ரவீனா அண்ட் மணி இந்த 3 பேரை தவிர மீதி நபர்கள் காண இல்லை. சரிங்களா? இதுதான் உண்மை. ஸோ இது வந்து மணி அவர்கள் பற்றிய அப்டேட். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அண்ணா, பிரதீப் அண்ணனி அண்ணா. ஸோ பொதுவாகவே நம்ம வந்து நவம்பர் அக்டோபர் 1ஆம் தேதியை போட்டுட்டோம். மார்க் my words, அவருடைய என்ட்ரி, அவர் உள்ளுக்கு கூட போகல. அந்த ஸ்டேஜில் மனுஷன் பேசிக்குள்ள நான் வந்து டனி ஸ்டாக்ல கம்யூனிட்டியில் போடுறேன், mark my words this guy going to change the history அப்படின்னு 35 நாளில் ஒரு மனுஷன் வந்து ஒட்டுமொத்த பிக் பாஸையும் திரும்பி பார்க்க வச்சு மூணாவது வீக்கே இவர் தான் வின்னர்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்க கூட அவருக்கு ஒரு அநியாயம் கமல்ஹாசன் நடத்தினாரு. மாயாவுக்காக, மாயாவோட விருப்பத்துக்காக பிரதீப்பை வெளியில் அனுப்பினாரு. ஸோ காணாம போயிடுவார் அப்படின்னு பார்த்தா அவருக்கு துரோகம் செய்தவர்கள்லாம் இப்போ காணாம போய் கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸு, நிறைய விடயங்கள், பல பேரது பேர்கள் எல்லாம் வேற மாதிரி வந்து கொண்டிருக்கு, பல உண்மைகள் எல்லாம் வேற மாதிரி வந்து கொண்டிருக்கு. இதுதான் ஒரு நல்லவனுக்கு துரோகம் பண்ணா என்ன நடக்கும் அப்படி என்பதை காலம் படம் போட்டு காமிச்சு கொண்டிருக்கு. நான் இதுவும் பிரதீப் அவர்களுடைய தரமான சிறப்பான ஒரு மாபெரும் வெற்றி இந்த காலமே அவருக்கு கொடுத்து கொண்டிருக்கு அப்படி என்பதை தான் நான் பார்க்கிறேன். சரிங்களா? நீங்க இதை பற்றி சொல்லுங்க. Always Bigg Boss 7 Tamil real winner Pradeep Antony. நினைச்சு பாருங்க மக்களே, 35 நாளே அந்த ஷோ எங்கேயோ கொண்டு போன அந்த மனுஷன் மீதி இருந்த ஒரு 75 நாட்களும் உள்ளுக்குள்ள இருந்தா என்ன மாறி இருந்திருக்கும், இந்த ஷோ எப்படி இருந்திருக்கு, டிஆர்பி எல்லாம் நாசமாக்குனது நம்ம கமல்ஹாசன் ஐயா அவர்கள் தான். உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும் இல்லை, குடிப்பாங்க. ஓகே மக்களே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனனி அவர்கள் கண்டிப்பா பிக் பாஸ் சீசன் 6ல டாப் 3க்குள்ள அல்லது ரன்னரா வந்திருக்க வேண்டிய நபர் தான் ஜனனி அவர்கள். ஸோ அந்த பொண்ணு வின்னர்களே பண்ணாத அளவுக்கு சம்பவம் பண்ணி கொண்டிருக்கு. இது வரைக்கும் பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணாலும் 50 லட்சம் கையில் வின் வச்சிருந்தாலும் யாராலையுமே அந்த சினிமாக்குள்ள, சினிமா உலகத்துக்குள்ள ஈஸியாக போக முடியலை. போனாலும் என்ன, நேற்று வந்த ஆள், முந்த நாள் வந்த ஆள், அப்படியான ஆட்களோட படங்கள்ல தான் நடிக்க முடியுது. ஹீரோயின்ன்றது கிணவாத்தான் இருக்கு. ஆனால் ஜனனி அவர்கள் வந்து 70 நாளில் வெளியில் போனாங்க. 71வது நாள் தளபதி படத்தில் வந்து கமிட் ஆனாங்க. அதை ஃபர்ஸ்ட் டைம் அதை யூடியூப்லையும் சரி சோஷியல் மீடியாலையும் சரி சொன்னால் நான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ 7-8 படம் கைவசம். விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் தெலுங்கு படம் அப்படின்னு சிரஞ்சீவி அவர்களுடைய பேர் கூட அடிபடுது.
அப்படி வந்து பிஸியா இருக்காங்க. எக்கச்சக்கமான விளம்பரங்கள், அது ஒரு பக்கம். ஸோ பிக் பாஸோட பிளாட்ஃபார்முக்கு ஒரு மரியாதை, பிக் பாஸுக்குள்ள போனா வாழ்க்கை இப்படி சிறப்பாக இருக்கும்னு மாத்தி காமித்தவர் வெற்றி மகள் ஜனனி அவர்கள். ஸோ அவங்களுடைய அடுத்த படம் வந்து விஜய் சேதுபதி அண்ணா கூட நடித்த படம் ஜூன் மாதம் இறுதியில வர இருக்கு அப்படி என்பதுதான் இப்ப வரைக்கும் வருகின்ற தகவல். எண்ணம் போல வாழ்க்கை அப்படி என்பதற்கு பிக் பாஸ் சீசன் 6ல ஜனனி அவர்கள் சிறந்த உதாரணம். எண்ணம் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். வெற்றி மகள் ஜனனி தொடர்பான அப்டேட், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டனிஸ் டாக், டனிஸ் வாய்ஸ் இதுலையும் வீடியோக்கள் தொடர்ந்து போட்டு கொண்டிருங்க. அந்த சேனல்களுக்கும் உங்களுடைய ஆதரவை தாங்க. நன்றி.